பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். பாக்கியத்தோட வீட்டுக்கு போன மயிலும் அங்கே பாண்டியன் வீட்டில் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் சொன்னது மட்டும் இல்லாமல், சரவணன் தனக்கு எந்த பணமும் கொடுக்க மாட்டேங்கிறாரு, என்னுடைய தேவைகளை நான் அப்புறம் எப்படி சந்திக்கிறதுன்னு ஒன்றுமே புரியல, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பாண்டியன் மாமா கிட்டேயே நான் கையேந்தி நிற்க முடியுமா அப்படின்னு சொல்லி தான் மனசில் இருக்க எல்லாத்தையுமே இங்கே பாக்கியத்துக்கிட்ட சொல்கிறாங்க. இங்கே பாக்கியம் யோசிக்கிறாங்க, நம்ம பொண்ணை ஒரு நல்ல குடும்பத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோன்னு நல்லா சந்தோஷமாக இருந்த சமயம் இப்படி அவங்க எல்லாருமே மயிலை ஒதுக்கி வைக்கிறதும், கொஞ்சம் கூட மயிலை பற்றி யோசிக்காமல் எல்லா பணத்தையும் இங்கே பாண்டியன் சம்மந்திக்கிட்டேயே கொடுத்துட்டு இருந்தா எப்படி எங்கள் மயில் சந்தோஷமாக இருக்க முடியும்? அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே அந்த ராஜி கோமதியோட சொந்தக்கார பிள்ளை, அதனால் அவள் பெரிய தப்பே பண்ணியிருந்தாலும் எப்படியும் மன்னிச்சு ஏற்றுப்பாங்க. மீனா கை நிறைய சம்பாதிக்கிறா, கவர்மெண்ட் வேலை பார்க்குறா, அதனால அவள் என்ன செஞ்சாலும் பரவாயில்லன்னு சொல்லி அவளை மன்னிச்சு ஏற்றுப்பாங்க. ஆனால் மயில் அப்படி இல்லை, அவள் படிக்கவும் இல்லை, வெறும் வீட்டு வேலை தான் செஞ்சிட்ருக்கா, வெளியில் போய் வேலை பார்க்கவும் தெரியாது. அப்புறம் அவகிட்ட எப்படி பணம் இருக்கும்? இதெல்லாம் கூட மாப்பிள்ளை புரிஞ்சிக்காம இப்படி எதுக்கெடுத்தாலும் ஏதாவது ஒரு தேவைன்னா எங்கள் அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் கேளுன்னு சொல்லிட்டு இருக்காரு, எப்படியாவது மாப்பிள்ளையோட மனசை மாற்றிடலாம் அப்படின்னு வெளியூருக்கு போயிட்டு வந்தாவது இங்கே சரவணன் தம்பி வந்து திருந்துவார், கொஞ்சம் மயில மேலே அக்கறையாக இருப்பார், பாசமாக இருப்பார், பணத்தெல்லாம் கொடுத்து வைப்பாருன்னு பார்த்தேன். எதுவுமே நடக்க மாட்டேங்குதே, இந்த மயிலால் அங்கே எதுவுமே செய்ய முடியல போல, மயிலுக்காக நான் தான் ஏதாவது செய்யணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க பாக்கியம். இங்கே மயில் அவங்க அம்மா கிட்ட சொல்ல வேண்டியது எல்லாத்தையுமே சொல்லிட்டு ரொம்பவே மனவேதனையோட மறுபடியும் பாண்டியனோட வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே மயிலோட அப்பா பாக்கியத்துக்கிட்ட சொல்கிறாங்க, என்ன பாக்கியம், நம்ம பொண்ணு தங்கமயில நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சிருக்கோம்னு யோசனை பண்ணா தங்கமயில் ஒவ்வொரு விஷயத்துக்கும் பணத்துக்காக அந்த பாண்டியனையே எதிர்பார்த்து நிற்க வேண்டிய ஒரு நிலைமைக்குள்ள இருக்கா போல, அதனால தான் என் பொண்ணு தாங்க முடியாமல் இங்கே வந்து இப்படி பேசிட்டு இருந்திருக்கா அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே பாக்கியமும் எனக்கு கிடைச்ச வாழ்க்கையும் அப்படி தான் இருந்திருக்கு, என் பொண்ணுக்கும் அப்படி தான் வாழ்க்கை அமைஞ்சிருக்கு, என்ன செய்யறது, ஆனால் நானாவது உங்களை சமாளித்து எப்படியோ தங்கமயில ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சேன்னு நினச்சேன், ஆனால் இப்போ பணமும் இல்லாமல் அவளுக்கு ஒரு தேவைன்னா அதை யார்கிட்டங்க போய் கேட்க முடியும்? இதை சம்மந்தி கூட இப்படி புரிஞ்சிக்காமல் இருந்தால் எப்படி? மாப்பிள்ளைக்கு அவங்க தானே சொல்லி புரிய வைக்கணும். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா அவங்களுக்கு தர வேண்டிய பணத்தை கையில் கொடுத்துட வேண்டியதானேங்க, அவங்களும் கொஞ்சம் சேமித்து வச்சா பிற்காலத்துக்கு நல்லது தானே. இப்போ என்னவோ அவங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்கும்போது பிற்காலத்தில் குழந்தைன்னு வந்தால் எல்லா விஷயத்துக்குமே இங்கே கோமதிக்கிட்டையும் பாண்டியன்கிட்டையும் இவ போய் பணத்துக்காக நின்னா சரிப்பட்டு வருமா? இவ அந்த வீட்டோட மூத்த மருமக அப்படின்னு இருக்கும்போது இவளுக்குன்னு எல்லா உரிமையும் இருக்குங்க. எப்பயுமே கோமதி தான் அந்த கொத்து சாவியை வச்சுக்கணும், பணத்தை வந்து அவங்க தான் வச்சுக்கணுன்னே நினச்சிட்டு இருந்தா எப்படி? மயில் இப்போ அந்த வீட்டுக்கு போயிட்டா எல்லா உரிமையும் அந்த கொத்து சாவியும் மயிலு கையில் வரணும்னா நான் ஏதாவது செஞ்சுதாங்க ஆகணும் அப்படின்னு சொல்லி பாக்கியம் என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. இங்கே மயிலோட அப்பா பாக்கியத்துக்கிட்ட, பாக்கியம் இப்படியே யோசனை பண்ணிட்டு இருந்தா சரிப்பட்டு வராது, பேசாம இந்த விஷயத்தை பத்தி பாண்டியன்கிட்டையும் கோமதிக்கிட்டையும் பேசிட வேண்டியதானே. ஏன்னா ஏற்கனவே மாப்பிள்ளையும் மயிலும் இங்கே வெளியூர் போகிறதுக்கு நாம ரெண்டு பேரும் போய் பேச போய் தானே அனுப்பியே வச்சாங்க.
அவங்களா எதுவுமே செய்ய மாட்டாங்க, அவங்களுக்கு எதுவும் புரியவும் செய்யாது. சம்மந்தி வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் மற்ற விஷயத்தில் தெளிவாக இருக்காங்களே தவிர்த்து இங்கே மயில விஷயத்தில் மட்டும்தான் இப்படி நடந்துக்கிறாங்க. அதனால மறுபடியும் அவங்க வீட்டில் போய் பேசலாம். பேசினா மட்டும்தான் மயிலுக்கு தர வேண்டிய ஒரு உரிமையை வந்து தருவாங்க. மயிலுக்கிட்டையும் இங்கே வந்து சரவணன் தம்பிக்கிட்டையும் பணத்தை வாங்கக்கூடாதுன்னு இங்கே பாண்டியன் சம்மந்திக்கு புரிய வைக்கணும். அப்போ தான் அடுத்த மாதத்துலேருந்து இங்கே சம்மந்தி வந்து இந்த பணம் வேண்டான்னு சொல்லி இங்கே சரவணன் தம்பியும் மொத்த பணத்தையும் மயிலுக்கிட்ட கொடுப்பாரு. என்ன சொல்கிற பாக்கியம் அப்படின்னு சொல்ல, இப்போவாவது ஒரு நல்ல ஐடியாவை சொன்னீங்களே, உங்கள் பொண்ணுக்கு ஒரு பிரச்சனைனா மட்டும் ஐடியா உங்களுக்கு எங்கேருந்தெல்லாம் வருதுன்னே தெரியலங்க. அப்படியே செய்வோம், இங்கே சம்மந்திக்கிட்ட போய் பேசுவோம். அப்படியும் புரிஞ்சுக்கலன்னா என்னோட குணத்தை சம்மந்தி வீட்டில் உள்ள எல்லாரும் பார்க்க வேண்டியதாக போயிடும். ஏதோ சம்மந்தியாச்சேன்னு தான் இத்தனை நாள் ரொம்பவே அமைதியாக இருந்துட்டு இருந்தேன். ஆனால் மயில் அங்கே எப்படிலாம் இருக்கான்ற விஷயம் தெரிஞ்ச உடனே ஒரு அம்மாவாக இருந்து என்னால் தாங்கிக்கவே முடியலங்க. நீங்கள் சொல்கிறது தான் சரி. மயிலை பார்க்க போகிற மாதிரி போயிட்டு அங்கே சம்மந்திக்கிட்ட பேச்சு வாக்கில் இனியாவது இங்கே சரவணன் தம்பிக்கிட்ட எந்த பணத்தையும் வாங்காதீங்கன்னு அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டு வந்தாதான் அவங்க மண்டையில் ஏறும் போல். நான் வரேங்க, நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் வேணால் சேர்ந்து போயிட்டு வரலாமா அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் அங்கே மயிலை பார்க்கறதுக்காக பாண்டியன் வீட்டுக்கு போகணும், இந்த பண விஷயத்தை பற்றி பேசணும், இனி மயிலு கையிலையும் பணம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே சம்மந்திக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு நினைக்கிற பாக்கியம் வந்து தங்கமயிலை பார்க்க போக தயாராகிறாங்க. இங்கே துணிக்காயை போட்டுட்டு இருந்த தங்கமயில் யோசிக்கிறாங்க, என் வீட்டுக்காரர் என்னவோ வெளியில் சந்தோஷமாக கூட்டிகிட்டு போனால் கூட மேலே கைப்படக்கூடாது, பார்க்குறவங்க என்ன பேசுவாங்க, என்னால் என் அப்பா அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னு சொல்லி எப்பயுமே அப்பாவை பற்றியும் அம்மாவை பற்றியும் யோசிக்கிற என் வீட்டுக்காரர் என் மனசில் என்ன இருக்குது, நான் என்னெல்லாம் யோசிக்கிறேன்னு என்னை பற்றி கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காமையும் யோசிக்காமையும் இருக்கிறாரு. இங்கே அதுக்கு மேலே வீட்டில் கோமதி அத்தையாக இருக்கட்டும், மீனா ராஜன் இவங்க எல்லாரும் ஒத்துமையாக ஒன்றா இருக்காங்க, பேசி சிரிக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் அந்த சந்தோஷத்தில் நானும் போய் கலந்துக்கலான்னு போனால் அப்படியே அமைதியாடுறாங்க, என்கிட்ட யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. ஏதோ ஒரு விஷயத்த மூணு பேரும் சேர்ந்து பேசிகிட்டு இருக்கும்போது நான் போனால் கூட அமைதியாயிடுறாங்களே. அப்படி இருக்கும்போது அவங்க மூணு பேரும் எவ்வளோ க்ளோஸாக ரொம்ப ஃப்ரெண்டாகவே பழகுறாங்க. என்னை மட்டும் எதுலேயும் சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. இங்கே வீட்லேயும் எனக்கு நிம்மதி இல்லை, என் வீட்டுக்காரராலையும் எனக்கு சந்தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க தங்கமயில். கிச்சனில் தன்னுடைய வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு வெளியில் வந்த கோமதியும், இந்த மயில் என்ன துணியை காய போடணும்னு சொன்னால் எதையோ பற்றி யோசனை பண்ணிட்டு இருக்கா, எதை பற்றி யோசிக்கிறான்னு தெரியலையே, நேற்று தான் அவங்க அம்மாவெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தா, இவளுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி இங்கே தங்கமயில் கிட்ட பேசுறதுக்காக போகிறாங்க. இங்கே கோமதி, ஏ மயிலு, ஏ தங்கமயிலு அப்படின்னு கூப்பிட்றாங்க. ஆனால் மயிலு அதை கவனிக்காம இங்கே சரவணனை பற்றியும் மீனா ராஜியை பற்றியுமே யோசனை பண்ணிகிட்டு இருக்க. இங்கே வந்த கோமதியும், நம்ம இவ்வளோ சத்தமாக கூப்பிட்றோம், மயிலு என்ன அப்படி யோசிச்சுட்டு இருக்காளேன்னு சொல்லிட்டு, ஏ மயிலு என்னடி இங்கே துணியை காய போட வந்தேன்னா இப்படி நல்லா வெயிலில் நின்றுக்கிட்டு எதையோ பற்றி யோசனை பண்ணிகிட்டு இருக்கியே அப்படின்னு கேட்க, அத்தை நீங்கள் என்னை கூப்பிட்டீங்களா என்ன அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் மயிலு, உன்னை ரொம்ப நேரமாக கூப்பிட்டுட்டு இருக்கேன், துணியை காய போடாமல் என்ன செஞ்சிட்ருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லத்த, இங்கே வீட்டில் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்போது என்னால் தாங்கிக்கவே முடியல. நானும் இந்த வீட்டோட மருமக தானே, எனக்கும் நிறைய ஆசைகள் இருக்கும்.
உள்ளுக்குள்ளே நிறைய வந்து எண்ணங்கள் இருக்கும் ஆனால் என்னை பற்றி யாருமே யோசிக்க மாட்டேங்கிறாங்க. அதான் என்னை பற்றியே தான் யோசனை பண்ணிகிட்ருக்கேன், வேறு என்னத்தை செய்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மயில் இப்படி பேசுகிற, உனக்காக நான் இல்லையா? இல்லை வீட்டில் உள்ள எல்லாரும் உன்கிட்ட பாசமாக தானே இருக்கோம், அப்படி இருக்கும்போது நீ ஏன் மயில் இவ்வளோ ஃபீல் பண்ணுற அப்படின்னு கேட்குறாங்க கோமதி. உடனே தங்கமயிலும் வேற என்னத்த சொல்கிறது, என்னால் எதையும் வெளியில் சொல்லவும் முடியல, சொல்லாமல் இருக்கவும் முடியல. அதுக்கு இந்த மீனா ராஜி ஏதோ தப்பு பண்ணிட்டாங்கன்னு வீட்டில் உள்ள எல்லாருமே அவங்கக்கிட்ட பேசாமல் ஒதுக்கி வச்சப்ப நான் தான் அவங்கக்கிட்ட பேசினேன். உங்கள் கோவத்தையும் குறைச்சி மீனா ராஜி கிட்ட பேச வச்சதே நான் தான். இப்போ நீங்கள் 3 பேரும் ஒன்றாயிட்டீங்க, நான் தனியாயிட்டேன். என்னை யாரும் வந்து ஒன்று சேர்த்துக்கிறதும் இல்லை. நீங்கள் பேசும்போது நான் வந்தால் கூட எந்திரிச்சு போயிடுறீங்க. பெருசாக என்னை யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறீங்க. இங்கே வீட்டில் தனியாக இருக்கிற மாதிரி ரொம்ப ஃபீலாக இருக்குத. கூட்டு குடும்பமாக இருந்தால் தான் நல்லது, அப்படிப்பட்ட குடும்பத்தில் தான் கல்யாணம் முடிச்சு போகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் வீட்டில் இத்தனை பேர் இருந்தும் யாரும் என்னை புரிஞ்சுக்காம ஒதுக்கி ஒதுக்கி வைக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்கள் பையனும் சரியாக பேச மாட்டேங்கிறாங்க, என்னுடைய தேவைகள் என்னென்ன இருக்குன்னு புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு. இங்கே நீங்கள் என்னடானா இந்த வீட்டு மூத்த மருமகளாக எனக்கு எந்த ஒரு மரியாதையும் இல்லை. மரியாதை தரலனாலும் பரவாயில்ல, எல்லார மாதிரியும் என்ன நடத்தலாம்ல. மீனா ராஜிக்கிட்ட சந்தோஷமாக பேசுகிற மாதிரி நீங்கள் என்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்களே இங்கே மீனா ராஜிக்கிட்ட நீங்கள் பேசாமல் இருந்தப்ப என்கிட்ட நல்லா தான் பேசிகிட்டு இருந்தீங்க. நீங்கள் வெளியில் போகும்போதெல்லாம் என்ன தான் கூப்பிட்டு போவீங்க. ஆனால் இப்போ என்னை கண்டுக்கிறதும் இல்லை, அவங்க 2 பேரும் தான் உங்களுக்கு முக்கியமாக தெரியுது. இதெல்லாம் யோசிக்கும் போது நான் எதுக்காக இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்லாம் தோணுது அப்படின்னு சொல்லி கண் கலங்கி பேசுகிறாங்க தங்கமயில். இப்படி தங்கமயில் பேசுனதை கேட்ட உடனே கோமதி கண் கலங்குறாங்க. என்ன மயில் இப்படிலாம் பேசுகிற, உனக்காக நாங்கள் எல்லாருமே இருக்கோம், நீ எதை பற்றியுமே கவலைப்படாத. உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்ததுலேருந்தே நீ இப்படி தான் எதை பற்றியும் யோசனை பண்ணிக்கிட்டே இருக்க. நீ முதல்ல வா, எனக்கு இங்கே மீனா ராஜி எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி தான் உன்னையும் இங்கே சரவணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு ஆசை ஆசையாக இந்த வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் உன்கிட்ட பேசாமல் உன்னை தள்ளி வைப்பேனா? உனக்கும் நான் ஒரு அம்மா மாதிரி தான், நீ கவலைப்படாத. உனக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு. அவங்க 2 பேர்கிட்டையும் பழகுற மாதிரியே உன்கிட்டயும் பேசுவேன் பழகுவேன். நீ தான் தங்கமயில புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. இப்போ தானே இந்த வீட்டுக்கு வந்திருக்க. ஒவ்வொருத்தரும் எப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக நீ புரிஞ்சுப்ப, உன்னையும் நீ மாற்றிப்ப. இதுக்காகலாம் நீ வந்து கவலைப்படக்கூடாது, மனசு வேதனைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி தங்கமயில் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க கோமதி. அடுத்த நாள் காலையில் இங்கே பாண்டியன் பேப்பர் படிச்சுட்ருக்காரு. அங்கே வந்த ராஜியும் பாண்டியனுக்கு காஃபியெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. உடனே பாண்டியன் ராஜிக்கிட்ட, ஏன்பா ராஜி லேட் ஆகலையாப்பா, நீங்கள்லாம் காலேஜ் கிளம்பலையா என்ன அப்படின்னு சொல்லும்போது, இங்கே கதிர் வந்து கிளம்பிட்டு இருக்காமாமா, நாங்கள் 2 பேரும் ஒன்று சேர்ந்தே காலேஜுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் சரிதான்ப்பா அப்படின்னு சொல்ல இங்கே மீனாவும் வேலைக்கு போகிறதுக்காக கிளம்பி வராங்க. கோமதி ஒவ்வொருத்தருக்கும் டிஃபனெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. அந்த சமயம் இங்கே காலையிலேயே இங்கே தங்கமயிலை பற்றி பேசவும் பண விஷயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அம்மாவும் அப்பாவும் பாண்டியனை பார்க்கறதுக்காக காலையிலேயே வராங்க. இதை பார்த்த கோமதியும், என்ன தங்கமயில், உன் அம்மாவும் அப்பாவும் இம்புட்டு காலையில் வந்துட்டாங்க, ஏதாவது விஷயமா அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, அவங்க எதுக்காக இவ்வளோ காலையில் வந்தாங்கன்னு தெரியலையே, என்கிட்ட அம்மா ஃபோனில் எதுவும் சொல்லலத்த அப்படின்னு சொல்ல, உடனே பாண்டியனும் பாக்கியத்தையும் தங்கமயிலோட அப்பாவையும் பார்த்துட்டு, வாங்க சம்மந்தி வாங்க வாங்க, ஏதோ இங்கே தங்கமயில உங்களுக்கு உடம்பு முடியலன்னா சொல்லிட்டு இருந்தாலே, இங்கெல்லாம் நல்லா இருக்கீங்கல்ல, ஒரு விஷயம் சொல்லியிருந்தா நாங்களே வந்து உங்களை பார்த்துருப்போமேன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சம்மந்தி, நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசிட்டு போகிறதுக்காக தான் வந்தேன். தங்கமயில் இந்த வீட்டில் நல்லா இருக்கான்னு நினச்சிட்டு தான் நான் ஓரளவு சந்தோஷமாக இருக்கேன். இப்போ எனக்கு உடல்நிலை வேற சரியில்லை, ஆனாலும் உங்களை பற்றி உங்களை பார்த்து பேசிட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு பாக்கியம் ஆரம்பிக்கிறாங்க. இங்கே ராஜி உடனே தங்கமயிலோட அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் காஃபியெல்லாம் கொண்டு வந்து கொடுத்து நல்லபடியாக உபசரிக்கிறாங்க. ஆனால் வந்த பாக்கியம் அங்கே வந்த எல்லாரையுமே முறைக்கிற மாதிரி பார்க்குறாங்க. இந்த மீனாவும் ராஜியும், இந்த ராஜி ஒரு பக்கம் படிக்க போகிறா, இந்த மீனா ஒரு பக்கம் காலையிலே வேலைக்கு கிளம்பிட்டா. அதனால தான் இந்த வீட்டில் உள்ள எல்லாரும் அவங்களையே தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க, மதிப்பும் மரியாதையும் கொடுக்குறாங்க. இந்த தங்கமயில் வீட்டு வேலை செய்கிறதுனால யாரும் இந்த தங்கமயிலை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு நான் சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் ரொம்ப கோவமாகவே இருக்காங்க. உடனே இங்கே பாண்டியனும் இங்கே மயிலோட அப்பா கிட்ட பேசுகிறாங்க. என்ன சம்மந்தி, ஏதோ நீங்கள் பிஸ்னஸ்லாம் செய்கிறதா சொன்னீங்களே, ஆமாம் தொழிலெலாம் எப்படி போகுதுன்னு கேட்க இங்கே திரு திருன்னு முழிக்கிறாரு தங்கமயிலோட அப்பா. நான் எங்கே வேலைக்கு போனேன், வீட்டில் தானே இருக்கேன், அக்கம் பக்கத்தில் கடனை வாங்கி தான் குடும்பத்தையே நடத்திட்டு இருக்கோம். ஏதோ பொய் சொன்னதெல்லாம் நம்பிக்கிட்டு இப்போ சம்மந்தி என்கிட்ட பிஸ்னஸை பற்றிலாம் கேள்வி கேட்குறாரே, என்ன சொல்கிறது அப்படின்ற மாதிரி யோசிக்க, அதுக்குடனே பாக்கியம், எல்லாம் நல்லா தான் போகுது சம்மந்தி, நாங்கள் எந்த குறைவும் இல்லாமல் ரொம்பவே நல்லா வசதியாகவே வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னு போய் சொல்கிறாங்க. உடனே கோமதியும், ஆமாம் சம்மந்தி, ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை சம்மந்தி, இங்கே தங்கமயில நீங்கள் எல்லாரும் எந்த லெவலில் வச்சுருக்கீங்க, எந்த நிலமையில வச்சுருக்கீங்கன்னு எனக்கே நேற்று தான் தெரிய வந்தது. அதான் ஒரு எட்டு போய் உங்களுக்கு புரிய வைக்கணும் பேசணும்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பாண்டியன், என்ன இப்படி சொல்லிட்டீங்க, தங்கமயில் எங்கள் வீட்டோட மூத்த மருமக, ரொம்ப பொறுப்பான மருமக, அவள் எங்கள் வீட்டில் ரொம்பலாம் சந்தோஷமாக இருக்கா, அப்படி இருக்கும்போது என்ன நீங்கள் இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பாக்கியம், நீங்கள் தான் சம்மந்தி இங்கே சொல்லிக்கணும், ஆனால் தங்கமயில் மனசில் என்ன இருக்குன்னு நீங்கள் யாராவது ஒரு நாளாவது மயிலுக்கிட்ட கேட்டு தெரிஞ்சிருக்கீங்களா? தங்கமயில் நேற்று வீட்டில் வந்து எவ்வளோ புலம்பிகிட்டு இருந்தா தெரியுமா? ஏன் சம்மந்தி, இப்போ உங்கள் பையன் சரவணனுக்கும் தங்கமயிலுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, சரவணன் தம்பியோட மொத்த பணத்தையும் நீங்களே வாங்கி வச்சுக்கிட்டா மயில் அவளோட தேவைக்குன்னு என்ன சம்மந்தி செய்வா? பணத்துக்கு எப்போ பார்த்தாலும் உங்ககிட்டயே கையேந்தி நிற்க முடியுமா? என் பொண்ணை நான் அப்படியே வளர்த்தேன், எப்போ அவன் பணம் கேட்கறதுக்கு முன்னாடியே கை நிறைய பணத்தை கொடுத்து வளர்த்துட்டோம், அவ்வளோ வசதி வாய்ப்போடு என் பொண்ணை வளர்த்து வச்சுருக்கேன். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறமா எல்லா விஷயத்துக்குமே அவள் தயங்கி தயங்கி நின்றுட்டு இருக்கிறதெல்லாம் அவள் சொன்னபோது அதெல்லாம் கேட்டு எனக்கு மனசே தாங்கலை சம்மந்தி. என் பொண்ணை நான் அப்படி வளர்க்கவும் இல்லை, இப்படி ஒரு நல்ல இடத்துல தான் நான் கல்யாணம் பண்ணி வச்சுருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கும்போது தங்கமயில் இப்படி சொன்னதெல்லாம் கேட்டு எனக்கு ரொம்பவே வருத்தமாயிருச்சு. அதான் ஒரு எட்டு போய் உங்களை பார்த்து பேசிட்டு வரலாமேன்னு தான் சொன்னேன் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பாண்டியனுக்கு அப்போ தான் புரியுது. அப்போ தங்கமயில் வீட்டில் போயிட்டு சரவணன் தன்னுடைய சம்பள பணத்தை மொத்தத்தையும் என்கிட்ட கொடுத்ததை பற்றி ஏதோ சொல்லியிருக்கா போல, அதாவது பெருசாக பிரச்சனை பண்ணணும்னு இவங்க வந்திருக்காங்களோ அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு பாண்டியன் வந்து அமைதியாகவே இருக்காரு. உடனே பாக்கியம், இங்கே கதிர் தம்பியும் தான் இவங்க வந்து வேலைக்கெல்லாம் போகிறாரு, ராஜிக்காக தானே வேலைக்கு போகிறாரு, மொத்த பணத்தையும் உங்ககிட்டயா கொண்டு வந்து கொடுக்குறாரு. ராஜிக்கு படிப்புக்கு தேவையான பணமாக இருக்கட்டும், துணிமணி வாங்குறதுக்காக இருக்கட்டும், எல்லா செலவும் போக மீதி பணத்தை தானே கொண்டு வந்து கொடுக்குறாரு. அதே மாதிரி செந்தில் தம்பி கடையில் வேலை பார்க்க போயிட்டு அவருக்குன்னு பணம் எதுவும் நீங்கள் தரதில்லை. ஆனாலும் செந்தில் தம்பிக்கு பணம் தேவைப்பட்டா கொடுத்து உதவுறதுக்கு மீனா கை நிறைய சம்பாதிக்கிறா, கவர்மெண்ட் வேலை பார்க்குறா, அதனால அவருக்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் தங்கமயிலை பற்றி யோசனை பண்ணீங்களா? இங்கே சரவணன் தம்பி அவர் மட்டும் வேலைக்கு போகிறாரு, மொத்த பணத்தையும் உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்றாரு. அப்போ அவளுக்கு யார் சம்மந்தி கை செலவுக்குன்னு பணத்தெல்லாம் கொடுக்குறது? இதை சரவணன் தம்பியும் புரிஞ்சுக்கல, நீங்களும் புரிஞ்சுக்கலனா எப்படி? என் பொண்ணு தங்கமயிலுக்கு பொய் சொல்ல தெரியாது, யாரையும் ஏமாற்ற தெரியாது, யாரையும் எதிர்த்து பேசக்கூடாது, மனசு வேதனைப்படுற மாதிரி நடந்துக்க கூடாதுன்னு என் பொண்ணை சொல்லி சொல்லி வளர்க்க போய் தான் நீங்கள் என்ன செஞ்சாலும் எல்லாத்தையுமே எதிர்த்து பேசாமல் ரொம்பவே அமைதியாக இருக்கா. ஆனால் ஒரு அம்மாவாக இருந்து நான் எப்படி சம்மந்தி அமைதியாக இருக்க முடியும்? நான் சொல்கிறதுல நியாயம் இருக்குதானே? அதனால தான் நான் இப்பயும் சொல்கிறேன், சரவணன் தம்பிக்கிட்ட மொத்த பணத்தையும் வாங்காமல் தங்கமயில் கிட்ட கொஞ்சம் பணத்தை கொடுத்து வைங்க. அவள் தான் பொறுப்பான மருமகன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியுமே. அதனால பணத்தெல்லாம் அவள் நல்லபடியாக கவனமாக வச்சுப்பா. நீங்கள் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. முழு பணத்தையும் வாங்கி நீங்கள் என்ன சம்மந்தி செய்ய போகிறீங்க? ஏற்கனவே நீங்கள் ஒரு பெரிய கடையோட ஓனராக இருக்கும்போது உங்கள் வீட்டு மருமக பணத்துக்காக எப்பயுமே உங்ககிட்ட வந்து நிற்கக்கூடாதுல்ல. அது உங்களுக்கு நல்லதும் இல்லை சம்மந்தி. இப்படி நீங்கள் நடந்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட கோமதியும், ஆமாம் சம்மந்தி, இந்த விஷயத்தை நீங்கள் வந்து சொல்கிறதுக்கு பதிலாக தங்கமயில் நேராகவே சொல்லியிருக்கலாமே. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் பணத்தை வாங்கும்போதே என் வீட்டுக்காரரும் நானும் இங்கே சரவணன் கிட்ட கேட்டோம், உனக்கு ஏதாவது செலவு இருந்தால் பணத்தை எடுத்துட்டு மீதி பணத்தை திருப்பி கொடு, மொத்த பணத்தையும் தர வேண்டிய அவசியம் இல்லை, உனக்குன்னு கல்யாணம் ஆயிடுச்சுன்னுட்டு. அவன் தான் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், செலவுன்னு வந்தால் எனக்கு பண தேவை இருந்துச்சுன்னா நீங்கள் பார்த்துக்க மாட்டீங்களா அப்படின்னு சொன்னானே. அதே மாதிரி தங்கமயிலுக்கு ஏதாவது பணம் தேவைப்பட்டா அவள் எங்ககிட்ட கேட்டிருக்கலாமே. இதை இவ்வளோ பெரிய பிரச்சனையாக்கி காலையிலேயே வந்து இப்படி பேச வேண்டிய அவசியமே இல்லையே சம்மந்தி அப்படின்னு கேட்குறாங்க கோமதி. அதுக்கு உடனே பாக்கியம், இது உங்களுக்கு வேணா பெரிய விஷயமா இருக்காது, ஆனால் என் பொண்ணை நான் அப்படி வளர்க்கலையே. என் பொண்ணு தங்கமயில் ரொம்பவே வசதி வாய்ப்போடு வாழ்ந்தவ, அதனால யார்கிட்டயும் பணத்தெல்லாம் வாங்கணுன்ற எண்ணம் அவளுக்கு வரவே வராது. எப்பயுமே இங்கே தங்கமயிலுக்கும் ஒரு ஆசைன்னு இருக்கும்ல, தன்னுடைய கணவர் சம்பாதிக்கிற சம்பாத்தியம் தான் பக்கம் வரணும், தான் கிட்ட வரணும்னுட்டு. இதில் என்ன தப்பு இருக்குது? இந்த பணத்தை பற்றியோ இல்லை பண விஷயத்தை பற்றியோ நான் உங்கள் பையன்கிட்ட பேசினா சரிப்பட்டு வராது. அதனால் நீங்களே சரவணன் தம்பிக்கிட்ட பேசி புரிய வைங்க. இனியாவது சம்பள பணத்தை நீங்கள் வாங்காமல் மொத்த பணத்தையும் தங்கமயில் கிட்ட கொடுக்க வைங்க. அதுதான் சரியான ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அப்போ தான் தங்கமயில் சந்தோஷமாக இருப்பா. ஏதோ தங்கமயிலோட அம்மாவாக இருந்து என் மனசில் பட்டதை நான் சொல்லிட்டேன் சம்மந்தி. இது சரியாக இருந்தால் இதையே நீங்கள் செய்யுங்க. ஆனாலும் இப்படி நீங்கள் செஞ்சாதான் அது உங்கள் குடும்பத்துக்கு நல்லது. தங்கமயில் வேதனைப்படுறதை பார்த்துட்டு என்னால் தாங்கிக்க முடியல அப்படின்னு பாக்கியம் ரொம்பவே கோவமாக அங்கேருந்து சொல்லிட்டு, ஏ தங்கமயில் நான் கிளம்புறேன், சொல்ல வேண்டியது எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இனி இவங்களே பார்த்து ஒரு நல்ல முடிவாக எடுப்பாங்க.
என் பொண்ணு தங்கமயில நீங்கள் அள வச்சிடாதீங்க, அவள் மனசில் என்ன இருக்குன்னு புரிஞ்சு நடந்துக்கோங்க சமந்தி அப்படின்னு வந்த கோவத்தில் பாக்கியம் இங்கே பாண்டியனை பேச விடாமல் தான் மனசில் இருக்க எல்லாத்தையுமே சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த பாண்டியனுக்கு ரொம்பவே கோவம் வருது. இந்த தங்கமயில என் பொண்ணு மாதிரி நினச்சிருக்கேன், இந்த விஷயத்த நேராக என்கிட்டே சொல்லியிருக்கலாம், இப்படி அவங்க அம்மா வந்து பேசிட்டு போக வேண்டிய அவசியமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் என்னவோ பணம் தராமல் தங்கமயில ரொம்பவே இந்த வீட்டில் தேவையில்லாமல் நடத்துகிற மாதிரிலாம் பேசிட்டு போகிறாங்க அப்படின்னு யோசனை பண்ணிட்டு, கோமதி முதல்ல நான் நேற்று கொடுத்த அந்த பணத்தெல்லாம் கொண்டு வா அப்படின்னு சொல்ல, இதை பார்த்துட்டு இருந்த சரவணனும், அப்பா என்னப்பா நீங்கள் ஏதோ தங்கமயிலோட அப்பாவும் அம்மாவும் புரிஞ்சிக்காமல் பேசிட்டு போகிறாங்கன்னா நான் இந்த பணத்தை பற்றிலாம் யோசிக்கவே இல்லைப்பா, பணம் எப்பயும் போல் உங்ககிட்டயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு பாண்டியன், அமைதியாரு சரவணா, நீ என்னவோ உன் மனசில் இருக்கிறபடி நடந்துக்கிற, ஆனால் தங்கமயில் என்ன யோசிக்கிறான்னு இப்போ தான் நம்மளுக்கு தெரிய வந்திருக்கு. தங்கமயிலோட அப்பாவும் அம்மாவும் பேசிட்டு போனதுக்கு அப்புறமாவும் உன்னுடைய சம்பள பணம் என்கிட்ட இருந்தால் சரிப்பட்டு வராது. உன் பணத்துக்காக நான் என்றைக்குமே வந்து யோசித்ததும் இல்லை, அந்த பணத்துக்காக நான் நினச்சி கூட பார்த்ததில்ல, நீயாக தான் அந்த பணத்தை கொடுத்துட்ருக்க. இப்போ வரைக்கும் நாங்கள் அந்த பணத்தை நீ தங்கமயில்கிட்ட கொடுத்தா கூட அதை நான் பெருசாகவே யோசிச்சிருக்க மாட்டேன். அப்படி இருக்கும்போது தங்கமயிலோட அம்மா சொல்கிறதும் சரிதானே, இங்கே தங்கமயிலுக்கு ஒரு பண தேவைன்னு வந்தால் உன்கிட்டயும் பணம் இல்லாமல் எப்போ பார்த்தாலும் என்கிட்ட வந்து பணத்தை கேட்டு நிற்க முடியுமா? ஒரு அம்மாவாக இருந்து அவங்க மனசில் இருக்கிறத அவங்க சொல்லிட்டு போகிறாங்க. இதுக்கு மேலேயும் மாதம் மாதம் இனி சரவணன் கிட்ட சம்பள பணத்தை வாங்கினா சரிப்பட்டு வராது கோமதி. இது வரைக்கும் சரவணன் கிட்ட எம்பிட்டு பணம் வாங்கினோமோ எல்லாத்தையும் நான் சீக்கிரமாகவே திருப்பி கொடுத்துட்றேன். இனி சரவணனோட சம்பள பணத்தை நான் வாங்க போகிறதே இல்லை. டேய் சரவணா, இனி சம்பள பணத்தெல்லாம் கொண்டு வந்து என்கிட்டயோ இல்லை உன் அம்மா கிட்டேயோ நீ கொடுக்கவே தேவையில்ல, தங்கமயில் கிட்டேயே கொடுத்துரு. உன் பணம் எனக்கு வேண்டாம்டா, நான் சம்பாதிக்கிறேன், குடும்பத்தை நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இங்கே கோமதியும் அவங்க வச்சிருந்த சரவணனுடைய சம்பள பணத்தை கொண்டு வந்து சரவணன் கிட்டேயே கொடுத்துட்டு தங்கமயில பார்த்து முறைச்சிட்டே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே வீட்டில் உள்ள எல்லாருமே பாக்கியம் பேசின பேச்சால் ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சது மட்டும் இல்லாமல் இங்கே தங்கமயில் இந்த விஷயத்த அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் சொல்லியிருந்தாலே இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காது. இங்கே தங்கமயில் அண்ணி அவங்க அம்மா மூலமாக இவ்வளோ பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிட்டாங்களேன்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இங்கே பாண்டியனும் எதுவுமே பதில் பேசாமல் கடைக்கு கிளம்புறாரு. ஆனால் ரூமுக்கு போன சரவணன் ரொம்பவே கோவமாக இருக்காரு. அப்பா கிட்ட கொடுத்த பணத்தை இங்கே தங்கமயிலோட அம்மா வந்து பேசினதால இப்படி திருப்பி கொடுத்துட்டாரு. அப்பாவும் அம்மாவும் எவ்வளோ மனசு வேதனைப்பட்டிருப்பாங்க. இந்த தங்கமயிலோட அம்மா இப்படி வந்து பேசுனது பெரிய தப்பு. என் மனசில் என்ன படுதோ அதன்படி தானே நான் செய்ய முடியும். நான் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன். நான் வேலைக்கு செய்கிற காரணமாக இருந்தது என் அப்பா தான். அப்பா அப்படி இருக்கும்போது மாதம் மாதம் சம்பள பணத்தை அவர்கிட்ட கொடுக்கறது தானே நல்லது. ஆனால் அதை புரிஞ்சுக்காம இந்த தங்கமயில் இப்படி பண்ணிட்டாலே அப்படின்னு சொல்லி மன வேதனையில் தங்கமயில் மேலே ரொம்பவே கோவமாக இருக்காரு சரவணன். இங்கே தங்கமயிலும் பயந்துக்கிட்டே ரூமுக்கு ரொம்ப தயங்கி தயங்கி வர இங்கே வந்த சரவணனும் தங்கமயில பார்த்து, இந்தா தங்கமயிலு, இந்த பணத்துக்காக தானே நீ உன் அப்பா அம்மான்னு எல்லாருமே இவ்வளோ பெரிய பிரச்சனையை பண்ணீங்க.
இந்த சம்பள பணம் உன்கிட்ட வரணும்னு தானே ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். அதான் என் அப்பாவும் அம்மாவும் மன வேதனையில் இதை திருப்பி கொடுத்துட்டாங்கல்ல, போதுமா உனக்கு? இப்போ என் அம்மா அப்பா சந்தோஷமாக இல்லாமல் உங்கள் அம்மா பேசின பேச்சால் எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாங்க. இதுக்கு தானே ஆசைப்பட்ட, இந்தா பணம் அப்படின்னு சொல்லி அந்த சம்பள பணத்தை தங்கமயில் முகத்திலேயே வீசி தூக்கி வீசுறாரு. எப்போ பார்த்தாலும் பணம் பணம் பணம். உன் அம்மாவுக்கும் உனக்கும் பணம் தான் முக்கியமே தவிர்த்து என்னை பற்றியோ எங்கள் வீட்டில் உள்ளவங்களை பற்றியோ யோசிக்கவே மாட்டேன். பண தேவை இருக்குன்னா என் அப்பா கிட்ட போய் கேட்க வேண்டியதானே, அவங்க என்ன பணத்தை தரமாட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்காக உன் அம்மா வந்து இப்படி பேசுனதெல்லாம் பெரிய தப்பு இல்லையா? இனி மாதம் மாதம் நீங்கள் ரெண்டு பேரும் நினச்ச மாதிரியே பணத்தை இப்படியே கொடுத்துட்றேன், போதுமா? ஆனால் இனிமேல் உன் அம்மா இந்த வீட்டுக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணணும்னு வந்தாங்கன்னா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன், பார்த்துக்கோ. அதான் பணத்தெல்லாம் கொடுத்துட்டேன்ல, எடுத்துகிட்டு போ. நான் சம்பாதிக்கிற பணத்தை யார்கிட்ட கொடுக்கணும் யார்கிட்ட கொடுக்கக்கூடாதுன்ற முடிவை நான் தான் எடுக்கணும். ஆனால் அதை கூட ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்டேன்ல, இனி என் முகத்திலே முழிக்காத. பணத்து மேலே ஆசைப்பட்டேன் உனக்கு பணத்தெல்லாம் கொடுத்தாச்சு, இனி என்கிட்ட பேசவே பேசாத தங்கமயில் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கிளம்பிடுறாரு சரவணன்.